அதுக்கு முன்னாடி எல்லாரும் கேட்டுட்டு இருந்த எங்களோட டெலிவரி டேட் சொல்ல போறோம்.
சொல்லலாமா?
உங்க பேபி ஃபேஸ் பார்க்க எவ்வளவு வெயிட் பண்றீங்க? நிறைய ஒரு பொண்ணுனா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும் ஆஃப்டர் மேரேஜ். அது எதுவுமே பக்கத்துல வர விடாம டாம் என்னை பாத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். கேர்ன்னு சொல்லணும்னா நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. நான் முழிச்சு முழிச்சு என்னை மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Tom and Jerry couples. என்னோட jerry ஆளுன்னு நினைக்காதீங்க, jerry வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த vlog என்ன vlogன்ட்டு தமிழ் பற்றியே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன vlog அப்படின்னா நம்ம வந்து டெலிவரி டேட் வந்து சொல்ல போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதுமாதிரி டெலிவரி டேட் எப்போ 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 எப்போன்னு நிறைய பேர். ஸோ நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்ல மாட்டீங்களே அப்படின்ட்டு. ஸோ அந்த காரணம் எதுவுமே இல்லை இல்லை அந்த டைமிங் வரணும்னு சொல்லிட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம் அந்த டைமிங் வந்துச்சு. ஸோ அதான் வந்துட்டு இந்த vlog வந்து உங்களுக்காக எடுக்கிறோம். ரீசனாக வந்து இன்ஸ்டாவில் வந்து கொஸ்டின் ஆன்சர் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்காகவும் நான் அந்த vlog எடுக்கிறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஸோ அந்த வீடியோ போயிடலாமா? வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ்குள்ள போயிடலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கண்டிப்பா. நீங்க எதிர்பார்த்த கொஸ்டினும் கண்டிப்பா இதுல இருக்கும்னு நினைக்கிறேன்.
jerry பாய் உங்களுக்காக நோட்டே ஒன்று போட்டு வச்சிருக்காங்க அவங்க கொஸ்டின் எல்லாமே.
போன்ல தேடி தேடி என்னால எடுக்க முடியல. ஸோ நோட்ல வந்து நான் எழுதியிருக்கேன்.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து இந்த vlog வந்து எதுக்காக தெரியல, நிறைய பேர் என்ன கேட்டாங்க,
நிறைய பேர் கேட்டது எங்களோட டெலிவரி டேட், டியூ டேட் எப்போ கொடுத்துருக்காங்க, அதுதான். அதுக்காக தான் இந்த vlog-ஏ நாங்க மேக் பண்ணது. சரி, நம்ம நிறைய கொஸ்டின்
இல்லை சில பேர்லாம் வந்துட்டு இவ்வளோ பேர் டேட் கேட்குறாங்க கேட்குறாங்களே சொல்லாம இருக்கீங்களே, என்ன பில்டப் பண்றீங்களா அப்படின்றீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை.
கிட்ட வரும்போது சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல யாரா இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க.
ம்
அந்த மைண்ட் செட்ல தான் இருந்தோம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ்குள்ள போயிடலாம்.
ம்
அஸ்மின் அப்படின்றவங்க எடுத்தோடனே உங்க டியூ டேட் என்னக்கா அப்படின்னு தான் கேட்டிருக்கீங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் கண்டிப்பா வீடியோ எண்ணில் என்ன டேட் கொடுத்துருக்காங்க, எப்போ பேபி பிறக்க போகுதுன்னு டேட் கொடுத்துருக்காங்க, நான் கண்டிப்பா சொல்றேன்.
ரெண்டாவது,
நெக்ஸ்ட் ரூபி அஃபிஷியல்ன்றவங்க பாப்பாவை பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்கும், டேட் எப்போ சொல்லுங்கக்கா. மறுபடியும் அதே கொஸ்டின் தான்.
நீங்க நீங்க எப்படி வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நான் இருக்கேன், எனக்கே எப்போ பாப்பா கைக்கு வரும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பா டேட் சொல்றேன் நான்.
ஷண்மதி அப்படின்றவங்க அக்கா உங்களுக்கு இது எத்தனாவது மந்த் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேரோட கொஸ்டினே இதுதான். ஏன்னா செவன்த் மந்த் பேபி ஷவர் பண்ணது எல்லாரும் நைன்த் மந்த் நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இன்னும் பேபி பிறக்கலையா பிறக்கலையான்னு கேக்குறீங்க.
ஆமா, எங்க வீட்டு எங்க வீட்டுல நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா செவன்த் மந்த் வச்ச உடனே பாப்பா பொந்துச்சா பாப்பா பொந்துச்சா என்ன பாப்பா அப்படின்னு கேட்காங்க நிறைய பேர்.
ஏன்னா எல்லாரும் நைன்த் மந்த் நினைச்சுக்கிட்டாங்க அந்த பேபி ஷவரை. எனக்கு வந்து நைன்த் மந்த், இப்போ வந்து எனக்கு எயித்து போயிட்டு இருக்கு.
ம்
நைன்த் மந்த் கம்மிங் நைன்டீன் வந்து நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆகுது, Jan nineteen. It's me unlucky அப்படின்றவங்க where is your native place அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக மறுபடியும் சொல்றோம். எங்களோட நேட்டிவ் பிளேஸ் வந்து சென்னை தான். சென்னை தான் ஃபுல்லாமே.
அப்புறம்
அப்புறம் jerry பிரியான்றவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பாய் பேபி வேணுமா இல்லை கேர்ள் பேபி வேணுமா?
எனக்கு வந்து எந்த பேபினாலும் ஓகே தான்.
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேர்ள் பேபி தான் வேணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அப்புறம் வந்துட்டு என்ன நினச்சி எது நினச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பாய் பேபிக்கு நான் மாறிட்டேன். ரீசன் கூட நிறைய விளாக்ல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
பட் இருந்தாலும் எனக்கு இந்த கிட்ட டேட் நெருங்க நெருங்க எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லபடியா குழந்தை, எனக்கு மட்டும் இல்ல டாமுக்கும் சரி வீட்டுல இருக்கவங்களுக்கும் சரி, பொண்ணு குழந்தை நல்லபடியா பிறந்தா போதும், அம்மாவும் பிள்ளையும் நல்லா இருந்தா போதும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு அதே மைண்ட் செட் தான்.
நெக்ஸ்ட் கொஸ்டின்
உம் பாய்ஸ்டு பிரின்சஸ்ன்றவங்க என்ன ஒர்க் பண்றீங்க? I'm Bhuvi from Madurai அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
நம்மளை கேட்குறாங்களா?
ஆ நம்ம என்ன ஒர்க் பண்றோன்ட்டு.
நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? போன நான் என்னோட ஒர்க் வந்து ஒரு சேனல் எடிட்டராக பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ அங்கேருந்து நம்மளுக்கு வந்து இது ஒரு ப்ரொஃபஷனலாக எனக்கு மாறிடுச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு இதுதான் தொழில் நான் சொல்ல மாட்டேன். அது
இதுதான் இது தொழில்னு சொல்றதை விட பேஷன்.
ஆ
ஆக்சுவலாக நாங்கள் உங்களுக்கே தெரியும் ஒரு யூடியூபர் அண்ட் இன்ஃப்ளூயன்சராக இருக்கோம். இதை வந்து நிறைய பேர் வேற மாதிரிலாம் சொல்லுவீங்க.
எங்களுக்கும் இல்லை, நீங்க நிறைய பேர் மைண்ட்ல வச்சிருக்கா இதே ஓட்டிருந்தா எப்படி லைஃப்ன்றீங்க. இல்லை, எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. கூடிய சீக்கிரத்துல அந்த அப்டேட்டும் வந்து பண்ணுவோம். என்னப்பா?
இப்போதைக்கு நாங்கள் ஒரு யூடியூபர் அண்ட் இன்ஃப்ளூயன்சராக இருக்கோம். ஃப்யூச்சரில் வேற எப்படி வேணாலும் மாறலாம்.
கண்டிப்பா
ஓகே, யா ஷயான் அப்படின்றவங்க உங்கள் பேபி ஃபேஸ் பார்க்க எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க?
ரொம்ப ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு. ஆஹ் அப்படி சொல்லிட்டு பாப்பா வந்துட்டு அம்மா போல இருக்குமா இல்லை அப்பா போல இருக்குமான்னு தெரியல.
டாம்ல நான் சில விஷயம்லாம் பார்த்துட்டு இல்லை உன்ன மாதிரி தான் சேட்டை பண்ண போகுது, உன்ன மாதிரி தான் இருக்க போகுது.
இல்ல சில மூமெண்ட்ஸா நான் பார்க்கும்போது அப்படிதாங்க இருக்கு.
ஹஸ்கி குயின்றவங்க அக்கா அண்ணாவை பத்தி ஷார்ட்டா ஒரு லைன் சொல்லுங்க. அண்ணாவை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? நிறைய இருக்கு. உங்களுக்கு போர் அடிச்சிட ரெண்டு லைன்ல சொல்லணும்னா நிறைய ஒரு பொண்ணுனா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும் ஆஃப்டர் மேரேஜ். அது எதுவுமே பக்கத்துல வர விடாம டாம் என்னை பாத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். மொத்தம் இதுலயே அடங்கிருச்சு அவர் எந்த அளவுக்கு என்ன பாத்துக்கிறாருன்றத. அப்புறம் ஏஞ்சலிக் ஆரா அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சிஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ல சிக்கன் சாப்பிடலாமா? ஆக்சுவலாக சாப் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, கம்மியாக தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் ப்ரோட்டீன் இருக்கு, அதுக்குன்னு சாப்பிடாமலே இருக்க முடியாது. ஆனால் அந்த டைம்ல நமக்கு சாப்பிடவும் முடியாது. நான் சாப் சாப்பிடணும்னு நினைக்கவும் இல்லை, சிக்கனே சாப்பிட சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால வெஜ்ஜு தான் ஃபுல்லாகவே போயிருந்தேன். ஆனால் சாப்பிடலாம், அளவா லிமிட்டாக சாப்பிடுங்க, ஏன்னா ஹீட் ஆகிடும் அப்படின்வாங்க. ட்ரீம் கேர்ள் அமௌண்ட்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ என்ன வீக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றது கேட்டுட்டு இருக்காங்க. நான் நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஸோ எனக்கு thirty four weeks five days ஆகுது இன்னையோட.
ம்
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ம் ர- ராம் தர்ஷ் அப்படின்றவங்க, சிஸ் ப்ரெக்னென்சி டைம்ல ப்ரோ எப்படி உங்களை கேர் பண்றாங்க, அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கு? எப்- எப்படி இருக்குன்னா எனக்கு ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா நான் எதுவுமே பண்றதில்ல, டாம் தான் எல்லாமே பண்றாங்க. நான் பண்ற ஒரே வேலைன்னா அவங்க கூட சேர்ந்து வீடியோக்கு வர்றது மட்டும்தான் பெரிய வேலை. மற்றபடி வேற எந்த வேலையும் நான் பார்க்கறது இல்லைன்னு தான் சொல்லணும்.
அப்படிலாம் இல்லை அப்படின்னா நினச்சிப்பாங்க அவங்க. அப்போ எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் நீ உட்காந்துதான் இருக்கியா அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படிலாம் இல்லை, வீட்டு வேலையெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்து தான் இருக்கா. இந்த சமைக்கிறதா இருந்தாலும் சரி, வீடு பெருக்கிறதாலும் சரி, துடைக்கிறது சரி, எல்லாம் பண்றா.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்றேன். ஆனா டாம் அந்த அளவுக்கு எனக்கு ஸ்டெயின் கொடுக்கல. நான் அம்மா வீட்லயே என்னை வந்து எனக்கு ஏத்த மாதிரி எங்க அம்மா வீட்லயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி என்னை ஃப்ரீயா விட்டுட்டாங்க. ஸோ அது யார் விடுவாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு என்னை ஃப்ரீயா விட்டுருக்காங்க. கேர்ன்னு சொல்லணும்னா நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. நான் முழிச்சு முழிச்சு என்னை மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்க. நான் பாத்ரூம் போகணும்னா கூட எந்திரிச்சு என் கூட தான் வருவாங்க.
ஏன்னா நான் இந்த பக்கம் பார்த்துட்டு இருப்பேன், என்னை தாண்டி தான் அவங்க போகணும். ஸோ அதனாலே வந்துட்டு எனக்கு பயம், எங்கே ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட போறாங்க, இல்லை பெட்ஷீட் கால் சுத்தினா, ஏன்னா அதே ஒரு மைண்ட் செட்டில் தூக்கமே வர மாட்டேன் நைட்லாம் எனக்கு. ஸோ உங்களை பார்த்துக்கிட்டே சில சவுண்டு கேட்டால் இப்போ டக்குன்னு எழுஞ்சிருவேன்.
இப்போன்ட்டு இல்லை, நான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து ஒரு சின்ன சவுண்டு கேட்கக்கூடாது, டக்குன்னு முழிச்சு என்னதான் பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் நோட் பண்ணுவாங்க, நான் எந்த டைரக்ஷனில் கொடுக்க சைடாக படுத்திருக்கேன்னா இதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. தண்ணி குடிக்க வைப்பாங்க. நைட் மோஸ்ட்லி தூங்க தூங்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நான் என்னென்ன சாப்பிட்ணும் என்னென்ன பண்ணணுன்றத இவர் நல்லா ஞாபகம் வச்சுட்டு எல்லாம் வாங்கின்னு வந்து கொடுக்கறது, அதெல்லாமே நிறைய பண்ணுவாங்க. ஸ்மிதான்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, டெலிவரி பெயின் நினச்சி பயமா இருக்கா சிஸ்டர்? எனக்கு இப்ப கூட பயம் இல்லை, நீங்க கேட்டு கொஸ்டின் நினைச்சாதான் பயமா இருக்கு.
இல்லை, நானே வந்து பயந்துட்டு தான் இருக்கேன்.
டாம் பயப்படுறாங்க.
பட் நான் வெளி கண் வெளியே காமிச்சிக்கல ஜெரிக்கிட்ட. என்ன விஷயம்னா, எதுக்கு நம்ம காமிச்சிக்கணும்ட்டு. ஆனால் இவங்க வந்து ஓகே
எனக்கு வந்து நான் ரெடியா இருக்கேன், எனக்கு பெயின் வரணும். ஏன்னா சில பேர் நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்க பெயின் வராம. நான் எவ்வளவு பெயின்னாலுமே தாங்க ரெடியா இருக்கேன். ஆனா எனக்கு பெயின் வரணும், நல்லபடியா குழந்தை பிறக்கணும். ஸோ எனக்கு ஆஹ் அந் எனக்கு வந்து பெயின் நினைச்சு பயம் இல்லை, எனக்கு நல்லபடியா நார்மல் டெலிவரி ஆயிடும் நினைச்சு மட்டும் தான் பயம்.
நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு
அபி பிரின்சஸ்ன்றவங்க, உங்க லைஃப்லாம் எப்படி இருக்குக்கா?
ஓரளவுக்கு. எப்படின்னா ஃபிஃப்த் மந்த் வரையும் ஒரு நல்லா போயிட்டு இருந்துச்சு.
நல்லா இருக்கு. ஒரு விஷயம்
அப்புறம் சிக்ஸ்த் செவன்த்து ஓரளவுக்கு ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு பிளட் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க.
பிளட் கம்மியா இருக்கு,
ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நல்லா சாப்பிட வச்சு
பிளட் ஓரளவுக்கு ஏத்த வச்சு நேத்து என்ன சொன்னாங்க?
நேற்று வந்துட்டு அது எத்தனை எத்தனை month ninth month eighth month sorry eighth month போயிட்டு இருக்கு.
eighth month
இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ட்டாங்க.
ரொம்பன்ட்டு இல்ல, கம்மியா இருக்கு. நைன்
டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க, அவங்க எப்பயுமே எல்லாம் நார்மலா சொல்லுவாங்க என்கிட்ட வந்துட்டு உள்ள வந்துட்டுல என்ன தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்ல டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமா தண்ணி ரொம்ப கொஞ்சம், அவங்க சொல்லும் போது அப்படிதான் இருந்துச்சு எனக்கு.
ரொம்பன்ட்டு இல்ல, கம்மி. ரொம்பனா என்ன இந்த நே- எங்க ஒக்க விட்டுருக்க மாட்டாங்க வெளியே. ஆனா கம்மியா இருக்கு. ஆனா அவங்க சீரியஸா சொன்னாங்க எங்ககிட்ட. இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்தையுமே எங்ககிட்ட சீரியஸா பேசினதில்ல, கேஷுவலா தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. நேத்து வந்து என்கிட்ட கூட பேசவே இல்லை அந்த விஷயத்தை பத்தி, டாம் கிட்ட தான் பேசினாங்க. நான் தான் நோண்டி நோண்டி
நான் டாக்டர் கிட்ட பேசவே மாட்டேன், வந்து நான் அமைதியா தான் இருப்பேன். இந்த விஷயம் சொன்ன உடனே நானே எனக்கே வாய் திறக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்ட்டு.
ரொம்ப பயந்துட்டாங்க. அப்புறம் ஒண்ணும் இல்லை, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க, அப்புறம் ஒரு பவுடர் எழுதி தரேன் அதை குடிங்க, அப்புறம் நல்லா சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க, அவ்வளவுதான் சொன்னாங்களே தவிர வேற எதுவுமே பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. ஸோ இப்போ வந்து என் ஹெல்த் கண்டிஷன் இப்படிதான் இருக்கு, மற்றபடி எல்லாமே ஓகே.
எல்லாமே ஓகே தான்.
சதீஷ் குமார் ரம்யான்றவங்க என்ன கேட்டிருக்காங்க, உங்க ரெண்டு பேர்ல பேபி யார மாதிரி இருக்கான்னு நினைக்கிறீங்க? எனக்கு வந்து டாம் மாதிரி தான் இருப்பான். சீரியஸா அவங்களுக்கு இந்த புருவம் இருக்குல்ல, அந்த புருவம் மட்டும் வரணும்னு. ஆனா ரேர் அது.
உருவம் அதிகமா இருந்தா கோபம் அதிகமா வரும்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அதிகமா இருக்கிறதுக்குல ஜாயின்.
பார்ப்போம், நல்லபடியா பிறந்தா போதும்னு நான் நினைக்கிறேங்க. எப்படி இருந்தா நான் நானா எனக்கும் வந்துட்டு சில ஆசைங்களா இருக்கு.
நீ என்ன நினைக்கிற சொல்லவே இல்லை.
என்னன்னா என் வீட்டுல வந்துட்டு ஜெரி, நான் இப்போ சிஸ்டம்ல உட்காந்து நான் சைலண்டா இருப்பேன். எங்க வந்தாலும் நான் சைலண்டா தான் இருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த ஒரு பிளேஸ்ல ஜெரி இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு வந்து ஒரு ஜாலியாகவும் இருக்கும், ஒரு கலகலன்னு இருக்கும். ஏன்னா ஒன்று சில வழி பண்ணிட்டு இருப்பேன். ஸோ வர குட்டியும் அதே மாதிரி இருந்தா கொஞ்சம் வீடு கலகலன்னு இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன்.
It's me வர்ஷான்றவங்க, அக்கா டெலிவரி அப்புறம் டூ டேஸ்லேயே ஃபேஸ் ரிவீல் பண்ணிடுங்க, ஈகர்லி வெயிட்டிங். டூ டேஸ்லயா? ஆக்சுவலாக டூ டே நீங்கள் நினச்சிக்கலாம், அதுக்குன்னு ஒரு கண்டென்ட்காக வெயிட் பண்ணி வீடியோ போடுவீங்க, அது மேட்ரு இல்லை. உடனே காட்டக்கூடாது, லேட்டாக தான் காட்டுவோம்.
உங்களுக்கு காமிக்கலாம், காமிக்காமலாம் இருக்க மாட்டோம், காமிப்போம். அந்த அந்த டைம் வரட்டும், அந்த டேட் கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே காமிக்கிறேன். ஓகே, அதுக்கு டூ டேஸ்ல நான் வந்துட்டு நானே யோசிக்கிறேன். பாப்பா வந்துட்டு ஆஹ்
உடனே காட்டலாமா, வீடியோஸ்ல கொண்டு வரலாமா வேண்டாமான்னு நிறைய யோசிச்சுட்டு இருக்கோம், பார்ப்போம். ஆனா டூ டேஸ்ல காட்ட மாட்டோம், கொஞ்சம் நாள் ஆகும், எங்களுக்காக பொறுத்துக்கோங்க.
ஆமா,
அப்புறம் நிறைய பேர் என்ன யூடியூப்ல கேட்ட கொஸ்டின் என்னன்னா, அக்கா அம்மா வந்து உங்களுக்கு சீமந்தத்துக்கு என்ன சீர் செஞ்சாங்க அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஏன்னா நான் ஒரு விளாக் போடுறேன், அதுக்குன்னு ஒரு விளாக் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே கமெண்ட்ஸ்ல அதை மட்டுமே கேட்டாங்க.
அதுக்கு வந்து டைம் இல்லை நம்மளுக்கு பிளாக் போகிறதுக்கு கூட.
அதனால இந்த விளாக்ல நான் சொல்றேன், எங்க அம்மா வந்து என்ன எனக்கு வந்து சீர் செஞ்சாங்க அப்படின்னா, இருபத்தொரு தட்டு பலகாரம் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் பழம் ஃபுல்லா, அப்புறம் அஞ்சு அஞ்சாறு பலகாரம்,
அது ஆ ஆமாம், முறுக்கு, அதிரசம், அப்புறம் வந்து சோமோஸு, அதுக்கப்புறம் வந்து இது பெருசாக உருண்டையாக ஒன்று வச்சாங்க.
சோமோசு,
அது என்னன்னு எனக்கு தெரியல,
அது ஐயோ அது வந்து புடலங்காய் உருண்டையா,
ஏதோ ஒரு உருண்டை, என்ன உருண்டைன்னு தெரியல, அது அது வச்சாங்க.
சிவப்பரிசி, அதெல்லாம் வச்சு எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணாங்க.
ம்
வந்தவங்க எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கேன்ட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு போனாங்க. எங்கள் அம்மா எனக்கு பார்த்து பார்த்து அதுவும் பண்ணியிருந்தாங்க. வேற என்ன, வெள்ளி வளையல் போட்டு விட்டாங்க.
ஆ வெள்ளி வளையல் போட்டாங்க. அதுக்கப்புறம்
வெள்ளி வளையல் வந்து கனமா எடுப்பாங்க, அது ஆனா அது வெயிட்லெஸ்ஸா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீ வளையல் மாதிரி ரெகுலரா போட்டுக்கோன்ட்டு, ஆஹ் மெ பார்க்க மெலிசா இருந்தாலும் இது வெயிட் அதிகம், ஸோ அம்மா இந்த மாதிரி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டாங்க வெயிட் அதிகமா. நெக்ஸ்ட் வந்து
கோல்ட் ரிங்,
ஆஹ் இந்த கோல்டு ரிங் கால் சவரம் போட்டாங்க. இதெல்லாமே எங்க அம்மா எனக்கு பண்ணாங்க. அப்புறம் சாரி எடுத்து கொடுத்தது, டாம்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, இதெல்லாமே அம்மா தான் பண்ணாங்க.
ஆ ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இதெல்லாமே பண்ணாங்க அவங்க வீட்டிலேருந்து.
தட்டு வரிசை அரைஞ்சு போய் வாங்கிட்டு வந்தது எல்லாமே அவங்க தான். நல்லா பண்ணாங்கன்ட்டு எல்லாரும் சொன்னாங்க.
அவங்களுக்கு ஒரு ஆசை என்னன்னா, நமக்கு வந்து பண்ணாததை வந்து நம்ம பிள்ளைக்கு பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஆசை. நிறைய டைம் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லப்பா நான் நானா கூட சொன்னேன், இல்லம்மா அதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு.
நீங்க நினை ம் நீங்க நினைக்கலாம், நீங்க லவ் மேரேஜ் தானே பண்ணீங்க, ஏன் அவங்கள போட்டு கஷ்டப்படுறீங்க?
நிறைய பேர் கேட்டு கேட்டிருக்காங்க. ஆனா இது நாங்க அவங்கள பண்ணவே சொல்லலை. அவங்களாவே என் பொண்ணுக்கு எனக்கு எதுவுமே, எங்க அம்மா இப்ப கூட சொல்லுவாங்க, எனக்கு ஒரு வளையல் கூட யாரும் போட்டு இல்ல, ஆனா அந்த மாதிரி உனக்கு இருக்கக்கூடாது, எல்லாமே உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இதுதான் எங்க அம்மா எனக்கு செஞ்ச சீர். நெக்ஸ்ட் வந்து பூஜா அஜித்ன்றவங்க, நீ ஏன் அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை?
இது அம்மா வீட்டுக்கு போகவே இல்லையா?
நான் பிரெக்னன்சி டைம் மட்டும் இல்லை, கல்யாணம் ஆனதுல இருந்து நான் அம்மா வீட்டுல தான் இருக்கேன்.
கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒன்றரை வருஷத்துல மிஞ்சி போனா இவங்க ரெண்டு மாசம் தான் குடும்பம் நடத்திருப்பாளே.
ஒன்றரை வருஷம் இல்ல, இன்னும் மூணு மாசம் இருக்கு, டூ இயர்ஸ் ஆக. என்ன நீ என்ன நினைப்பு?
ம் சரி சரி ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். ஆ சரி, ரெண்டு வருஷம் வச்சுக்கோ. ரெண்டு வருஷத்துல ரெண்டு மாசமும் ஒரு மாசம் தான் இங்க இருந்திருக்காங்க.
ரெண்டு வருஷம் ஆக போகுது.
மித்த நாள் எல்லாமே அங்கதான் இருக்காங்க. ஸோ லக்கி கேர்ள், நானே சொல்றேன் இந்த விஷயத்த.
நான் ஒண்ணும் எங்க அம்மா வீட்டுக்கு போனோன்னு எனக்கு கூட்டு கூட்டு போவேன். டாம் தான் வா அம்மா பார்க்க போலாம், அப்பா பார்க்க போலான்னு இழுத்துட்டு போவாங்க.
இல்ல என்னன்னா நாங்க ரெண்டு பேரும் கீழே தனியா இருக்கோமையா. சரி எங்களுக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெறுப்பா இருக்கும். ஸோ அங்க போனா நம்ம தம்பி எல்லாருமே இருப்பாங்களா, ஸோ டைம் என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும் நம்ம அங்க போனான்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிடுவோம்.
அதுவும் இல்லாம எங்க வீட்டு மாடி
மோஸ்ட்லி நாங்க எப்போ போனா சாட்டர்டே சண்டே தான் போவோமே. இப்பெல்லாம் அப்படி இல்லையே, எல்லாம் அங்கதானே இருக்கீங்க நீங்க.
அங்கதான் இருக்கோம். டாமும் என் கூட தான் இருக்காங்க. நாங்க எங்க அம்மா வீட்டுலதான் இருக்கேன். வீடியோஸ்க்காக மட்டும்தான் டாம் வீட்டுக்கு வரோம். கீழே கீழே வந்து மேல.
கீழே கீழே இருப்போம், மேலே இருந்து இப்போ வரைக்கும் ஷூட் வந்து எங்க அம்மா, நான் என் டா தாமரா பாடுறது. இது வந்து மேலே எங்க அப்பா எங்க அம்மா இருக்கிற வீடு இது. நாங்க இங்க இங்கேயும் வருவோம், கீழே இருப்போம், ரெண்டு இடத்துலயும் இருப்போம்.
ஆ
சரி நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஓகே. பிரிட்டிகல்ன்றவங்க, அக்கா உங்க பிரெக்னன்சி டைம்ல மோஸ்ட் மோஸ்ட் கிரேவிங் ஃபுட் எது? இது எனக்கு பிடிச்ச கொஸ்டின், நீ சொல்லு, என்னை பத்தி தெரியும். ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு அது வேணும்டான்னு பைத்தியமா இருந்த ஃபுட் எது?
பானிபூரி பானிபூரி அதுதாங்க இன்னும் வரையும் பிரெக்னன்சி டைம் ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரையும் எண்டு வரையும் எங்களுக்கு இதுதான்.
ஃபுட் எது?
இப்போ கூட டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி நல்லா குடிங்க, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிங்கன்னாங்க. ஆனா உங்ககிட்ட வந்துட்டு மூணு லிட்டர் பானிபூரி தண்ணி கொடுத்தா கூட குடிச்சிருவாங்க தானே. இதுல வேற சேலஞ்ச் வீடியோ போடலாம், நீ வா நீ நான் பாத்துக்கலாம், நான் நீ ஐம்பது பானிபூரி நான் ஐம்பது பானிபூரி போட்டி போட்டுக்கலாம் வேற கூப்பிடுறேன் இந்த டைம்ல.
ஆமா, நான் அவங்க சொல்றாங்க நீ வாய் உதார் தான், நீ சாப்பிட மாட்டே, இல்ல நான் சாப்பிட்டு காட்டுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஆஹ் ஆனா இப்ப சாப்பிட மாட்டேன்.
இல்லைங்க, இது கண்டிப்பா வந்துட்டு இந்த சேலஞ்ச் வீடியோ வேணும்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ
இதுக்காக நான் கண்டிப்பா சேலஞ்ச் வீடியோ போடுவேன்.
நான் சாப்பிட்றேன்னா இல்லையான்னு பா. அப்புறம் பைனாப்பிள் மேல எது இதுல சாப்பிடக்கூடாது அது இது மேல எல்லாம் கிரேவிங்ஸ் இருக்கா, நான் வாங்கி ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டேன். இத்தனை மாசத்துல ஒரே ஒரு வாட்டி தான் நண்டு சாப்பிட்டேன்.
எப்போ?
அன்னைக்கு அப்பா வாங்கி, டாம் அப்பா வந்து வாங்கி கொடுத்தாரு நண்டு, நண்டு மீன்
ஆமா, எங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். இவன் வேணும்னு கேட்டுட்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு நண்டு மீன் அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாங்க மேடம்.
எல்லாம் எறா எல்லாம் எனக்கு வாங்கிட்டு நான் நான் மட்டுமே, நானும் அவர் மட்டும் தான் சாப்பிட்டுருப்போமே. நண்டு டாம் கூட சாப்பிடல, நானும் அப்பா மட்டும் தான் சாப்பிட்டோம். எனக்கு வேணும்னு அவர் வச்சுட்டாரு கொஞ்சம், நான் தான் சாப்பிட்டேன் எல்லாமே. காமாட்சின்றவங்க, ஏன் ரொம்ப நாளா சேம் ப்ரொஃபைல் வச்சிருக்கீங்க இன்ஸ்டால?
நிறைய இருக்கு எல்லாத்துலயுமே.
எல்லாத்துலயுமே
இன்ஸ்டால மட்டும் வச்சிருக்கேன்.
யூடியூப்லயும் சேம் ப்ரொஃபைல் தானே?
இன்ஸ்டா யூடியூப் ஃபேஸ்புக் கூட தான் வச்சிருக்கேனா.
ஏன் அப்படின்னா அது எங்க லக்கி லக்கி ப்ரொஃபைல்.
நான் எதுக்காக அந்த பிக்கை நான் வந்து எடுக்காம ரீசன் என்னன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த பிக்கு. நான் ப்ளூ டிக் கூட நாங்கள் வாங்காத ரீசனே அது ஒண்ணுதான். ஃபேஸ் ஃபேஸ் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தனால ப்ளூ டிக் வாங்க முடியுனாங்க. எனக்கு அந்த ப்ளூ டிக்கே வேணாம், எனக்கு இந்த பிக் இந்த பிக்கு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த பிக்கை நான் எல்லாத்துலேயும் வச்சுட்டு இருக்கேன்.
ப்ளூ டிக் கூட வேணாம், ஏன்னா எங்களுக்கு ஏன்னா இந்த ப்ரொஃபைல் தான் எங்களுக்கு அவ்வளோ லக்கின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப லக்கி
அதுக்கு முன்னாடி எல்லாரும் கேட்டுட்டு இருந்த எங்களோட டெலிவரி டேட் சொல்ல போறோம்.
சொல்லலாமா?
சொல்லலாம்.
என்ன date அப்படின்னா
உங்களுக்கு நான் ஜா நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது date சொன்னதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ம் எந்த மந்த்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருக்கலாம். சில பேர் டேட் சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ நான் மொத்தமாகவே சொல்லிடுறேன் எப்போ டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் கூட எங்களுக்கு டாக்டர் சொல்லியிருக்காங்க இந்த டேட்டுன்ட்டு. ஆனால் இது முன்ன பின்ன ஆகலாம், என்ன வேணா ஆகலாம்.
அந்த டேட் ஆ ம் ஃபெப் நைன்டீன் எனக்கு வந்து டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? என்ன டேட் சொல்லு?
பட் முன்னாடியும் ஆகலாம் பின்னாடியும் ஆகலாம். நான் ஃபஸ்ட்டு டேட் தப்பாக கொடுத்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ எனக்கு என்ன டேட் கொடுத்துருந்தாங்க, Feb twenty, one day தான் டிஃப்ரென்ஸ். அப்போ நான் கரெக்டான டேட் கொடுத்தோடனே ஃபெப் நைன்டீன் தான் என்னோட டெலிவரி டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரே மாதம் தான் இருக்குது டெலிவரி டேட்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது.
அதை வந்து சொல்ல முடியாது. நினச்சா திடீர்னு ஜனவரி எண்டில் வந்து பிறக்கலாம், இல்லைன்னா பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் பிறக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஏன்னா அந்த டேட் சொன்ன டேட்டுக்கு வந்துட்டு பாப்பா பிறக்கும். சில பேருக்கு பிறக்கும், சில பேருக்கு பிறக்காதுன்னு. ஏன்னா முன்னும் பின்ன ஆகும் இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் டேட் கூட பிறக்கலாம். இப்போ அவ்வளோதான், இன்னும் ஒரு மாதன்றது கம்மி தான். நாங்கள் வந்து அடுத்து டே பேக்கிங் பண்ணணும், டெலிவரி பேக் பேக்கிங் அதுதான் அதுதான் வரும்.
ஆமாம், நெக்ஸ்ட் vlog வந்து அதுதான் நடக்கும் வரும்.
எங்களோட டெலிவரி டேட் சொல்லிட்டேன், இதுதான் எங்களோட டெலிவரி டேக்கும். சரி ஓகே, நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் நம்ம ரிப்ளை பண்ணியாச்சு.
நிறைய நிறைய கொஸ்டின் கேட்டீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக. எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு சொல்கிறதுக்கும்.
ஓகே, எங்களுக்கு வந்து இதுதான் எங்களோட கொஸ்டின். வேறு எதனா கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேட்டு வைங்க, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். அதுக்கு அவ்வளோதான், இதுதான் எங்களோட டெலிவரி டேட்.
எல்லாம் வளர்றேன்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.